நான்காவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, உண்மையான முஸ்லிம் யார் தெரியுமா? அபூ ஹுரைரா அவர்களே, உமக்கு நெருங்கிய அண்டை வீட்டாரிடத்தில் அழகிய முறையில் நடந்து கொள்வீராக. இப்படி நடந்து கொண்டால் தக்குன் முஸ்லிமன், நீர்தான் உண்மையான முஸ்லிம். அப்ப உண்மையான முஸ்லிம் என்பதற்கு என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன அடையாளத்தை சொன்னார்கள்? அண்டை வீட்டாரிடத்திலே அழகிய முறையில் நடந்து கொள்வீராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல தெரிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வல்லாஹி லா யுமினு, வல்லாஹி லா யுமினு, வல்லாஹி லா யுமினு, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக ஒருத்தன் உண்மையான முஸ்லிம் கிடையாது, மூமின் கிடையாது. 3 தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்படுகிறது, கீழ வமன் யா ரசூலல்லாஹ், அந்த உண்மையான மூமின் கிடையாதுன்னு சொல்றீங்களே, அவன் யாரு என்று கேட்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லதி லா யஅமனு ஜாருஹு பவாயிகஹு, எவனால அவனுடைய அண்டை வீட்டுக்காரன் அவருடைய நாசை வேலைகளிலிருந்து, நாசமான காரியங்களிலிருந்து, வீணா போன காரியங்களிலிருந்து எவன் பாதுகாப்பு பெறவில்லையோ அவன் உண்மையான முஃமின் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான், உன்னின் மூலமாக உனது அண்டை வீட்டுக்காரனுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் நீ உண்மையான முஸ்லிமா? முஸ்லிம் கிடையாது என்பதனை என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான். இன்னொரு ஹதீஸ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, லா யதுகுலுல் ஜன்னத்த மன் லா யஅமனு ஜாருஹு பவாயிகஹு, ஒருத்தன் சொர்க்கத்துக்கு போக மாட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான், ஒருத்தன் சொர்க்கத்துல நுழைய மாட்டான். யார் நுழைய மாட்டான் அப்படின்னா, எவன் தனது அண்டை வீட்டானுக்கு தொல்லை கொடுக்கிறானோ, இவனுடைய தொல்லையிலிருந்து, நாச வேலைகளிலிருந்து அவனுடைய அண்டை வீட்டுக்காரன் பாதுகாப்பு பெறவில்லையோ, இப்படிப்பட்டவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்பதனை என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப உண்மையான முஸ்லிம் யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உமது அண்டை வீட்டாரிடத்தில் அழகிய முறையில் நடந்து கொண்டால் அபூ ஹுரைரா அவர்களே, நீங்கள் தான் உண்மையான முஸ்லிம் என்பதை என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இஸ்லாத்திலே சிறந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஐயுல் இஸ்லாமி அஃதல், இஸ்லாத்திலே சிறந்தது என்ன? தொழுகை நோம்புன்னு சொன்னாங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி, இஸ்லாத்திலே சிறந்தது இருந்து தெரியுமா? ஒரு முஸ்லிமால பிற முஸ்லிம் அபயம் பெற்றிருக்க வேண்டும். அவனுடைய நாவாலும் அவனுடைய கரத்தாலும் பிற முஸ்லிம்கள் அபயம் பெற்றிருக்க வேண்டும், சலாமத் பெற்றிருக்க வேண்டும். இப்படி நடந்து கொண்டவர்தான் இஸ்லாத்திலே சிறந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். இன்னொரு ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாரு, முஸ்லிம்கள்ல சிறந்தவர் யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வேதிஹி. இஸ்லாத்திலும் சிறந்தது, இஸ்லாமியர்கள் முஸ்லிம்களிலும் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால், யார் தனது நாவாலும் கரத்தாலும் பிற முஸ்லிம்களுக்கு தொல்லை கொடுக்காமல் இருக்கிறாரோ, இவரால் அவர் சலாமத் பெறுகிறாரோ, அவர்தான் உண்மையான முஸ்லிம் என்று எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க.